வழல் அழகப்பர் வாழ்ந்த மண்ணிற்கு வந்ததற்கு பெருமைப்படுகிறேன் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு ஸ்டாலின் பேச்சு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு வருகை தந்த தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நூறு அடி சாலையில் நாட்டுப்புற கலைஞர்களின் கலை நிகழ்ச்சியுடன் திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது பின்னர் அழகப்பா பல்கலைக்கழக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள ப சிதம்பரம் குடும்பத்தாரால் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு பன்னிரண்டு கோடி ரூபாய் செலவில் கொடுக்கப்பட்டுள்ள வளத்தமிழ் நூலகத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார் தொடர்ந்து அழகப்பா பல்கலைக்கழகத்தில் ஐ என் திருவள்ளுவரின் சிலையை திறந்து வைத்தார் பின்னர் பட்டமளிப்பு விழா அரங்கத்தில் நடைபெற்ற நிகழ்வில் பேசிய முதலமைச்சர் வள்ளல் அழகப்பர் வாழ்ந்த மண்ணிற்கு வந்ததில் பெருமை அடைகிறேன் கல்விக்காக வள்ளல் அழகப்பர் பெரும் தொண்டாற்றியுள்ளார் என தெரிவித்த முதல்வர் வள்ளுவர் நெறியை வாழ்வியல் நெறியாக வாழ வேண்டும் என சொல்லிக் கொண்டிருக்கிறோம் குரல் நெறியை பின்பற்றினால்தான் தமிழகமும் உலகமும் காப்பாற்றப்படும் அதற்கு யாரும் வள்ளுவரை கபலீகரம் செய்துவிடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் தமிழகத்தில் சமத்துவம் பேசிய வள்ளுவர் வள்ளலார் போன்றவர்களை களவாட ஒரு கூட்டமே உள்ளது எனவும் அதனை தடுக்க காவலர்களாக ஒவ்வொரு தமிழர்களும் திகழ வேண்டும் என கேட்டுக் சிதம்பரம் கட்டிக் கொடுத்துள்ள நூலகத்தை திறந்ததில் பெருமையடைகிறேன் என்று தெரிவித்த அவர் ப சிதம்பரம் ஒரு நடமாடும் நூலகம் என்றும் புகழாரம் சூட்டினார் மேலும் எனக்கு பரிசாக கிடைத்த இரண்டு லட்சத்து எழுபத்து ஐந்தாயிரம் புத்தகங்களை பல நூலகத்திற்கு அனுப்பி வைத்துள்ளேன் என்ற அவர் ப சிதம்பரம் நூலகத்திற்கு முதல்கட்டமாக ஆயிரம் புத்தகங்களை அனுப்பி வைக்க உள்ளதாகவும் அரசு சார்பிலும் புத்தகங்களை வழங்க உள்ளதாகவும் தெரிவித்தார் பல்வேறு கல்வி திட்டங்களினால் உயர்கல்வியில் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக இருந்தவர் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் கல்வித்துறை இருக்க வேண்டும் இதற்காக இறுதி வரை சட்ட போராட்டம் நடத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்தார் வந்திருப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் வள்ளல் அழகப்பர் பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெறக்கூடிய இந்த ஐயன் திருவள்ளூர் சிலை திறப்பு விழா மற்றும் திருமதி லக்ஷ்மி வளர்தமிழ் நூலகம் திறப்பு விழா ஆகிய அறிவுசார் விழாக்களில் கலந்துகிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இன்னும் சுலமாக என்னுடைய மகிழ்ச்சி இரட்டடிப்பு மகிழ்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது வழக்கறிஞர் என்ற அடையாளங்களை கடந்து வள்ளர் அழகப்புறவர்கள் ஒரு பெருமைக்கு காரணமாக வாழ்ந்திருக்கிறார் சுருக்கமாக சொல்லணும்னா தமிழரின் ஈகை பண்பு அடையாளமாக வாழ்ந்தவர் தான் வள்ளல் அழகப்புறவர்கள் அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த வள்ளர் அழகப்புற பெயரில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த பல்கலைக்கழகத்தில் ஐயன் திருவள்ளுவர் சிலையை தெரிந்து வச்சதில் நான் மிகுந்த பெருமைப்படுகிறேன் மாண்புகள் வள்ளுவருக்கு குமரியில் தலைவர் கலைஞர் அவர்கள் சிலை அமைச்சப்போ பேரறிவு சிலையோடு வெள்ளி விழா கொண்டாடப்படும் இந்த தருணத்தில் இந்த சிலையை திறந்து வைக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் வள்ளுவர் நெறியில் வாழ்வியல் நெறியா மாறணும்னு நாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம் குரல் நெறி பின்பற்ற பின்பற்றப்பட்டால்தான் தமிழ்நாடும் காப்பாற்றப்படும் உலகமும் காப்பாற்றப்படும் அப்படி காப்பாற்றப்படணும்னா வள்ளுவரை யாரும் கபலீகரம் செஞ்சிடாம பார்த்துக்கணும் வள்ளுவர் வள்ளலார் போன்ற தமிழ் மண்ணில சமத்துவத்தை பேசின மாமனிதர்களை களவாட ஒரு கூட்டமே இன்றைக்கு சிதை செஞ்சுக்கிட்டு இருக்கு அதுக்கு எதிரான காவல் அரணாக ஒவ்வொரு தமிழரும் இருக்கணும் அடுத்து திராவிட இயக்கத்தோட வீரமைக்க கவிஞர் பாவேந்தர் பரம்பரை கவிஞர் கவியரசு முடியரசனார் அவளுடைய பெயரை இந்த அரங்கத்திற்கு உங்கள் முன்னால் நாம் சூட்டியிருக்கிறோம்